அந்த பாடல். அந்தக கவி என்று சொன்னால், அந்தகன் என்று சொன்னாலே பார்வையற்றவர் என்று பொருள். அப்படி வீரராகவர் பார்வையற்றவர் என்பதனால் இவரை அந்தக கவி என்று குறிக்கின்றனர். பார்வையற்றவராக இருந்தாலும் இவர் தன் மனப்பார்வையை கொண்டு சிறந்த பாடல்களை பாடியுள்ளார். அப்படி பாடியுள்ளவற்றுள் ஒரு பாடல்தான் இந்த பாடல். இவர் ராமன் என்ற வள்ளலை புகழ்ந்து பாடிவிட்டு அவன் கொடுத்த யானையோடு வீட்டிற்கு திரும்பி வருகின்றார். அப்போது அவனுடைய மனைவியாகிய பாணி ஆர்வத்தோடு மன்னன் என்ன கொடுத்தான் என கேட்கின்றாள். அவன் யானை குறித்த பல சொற்களை கையாண்டு அவளுக்கு விளக்க முயல்கின்றான். ஒரு சொல் குறித்த பல பொருள் என்று நாம் இலக்கணத்தில் படித்திருப்போம். அதுபோல இங்கும் அவன் கையாளுகின்ற சொல்லிற்கு வேறு பொருளும் இருக்கின்றது. அவனுடைய மனைவி அந்த வேறு பொருளை மனதில் கொண்டு அதற்கு பதில் தருகின்றாள். பாணன் பல்வேறு சொற்களை கையாண்டு இறுதியில் அவளுக்கு யானை என்பதை விளங்க வைக்கின்றான். தன்னுடைய மனைவியாகிய பாணியிடம் கலபம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான். கலபம் என்றால் யானை என்பதோடு சந்தனம் என்ற பொருளும் இருக்கின்றது. ஆகையால் அவள் சொல்கின்றாள், அப்படி என்றால் அதனை பூசிக்கொள்ளுங்கள் என்கின்றாள். உடனே அவன் இவள் தவறாக பொருள் புரிந்து கொண்டு விட்டாள் என்று எண்ணி அடுத்ததாக மாதங்கம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான். இதற்கும் அதிகப்படியான பொன், அதிகப்படியான தங்கம் என பொருள் இருக்கின்றது. ஆகையால் தங்கம் என அவள் பொருள் கொண்டு நல்வாழ்வு வாழலாம் என்கின்றாள். இதற்கும் அவள் சரியாக பொருள் புரிந்து கொள்ளவில்லை என்பதால் அடுத்து பாணன் வேலம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்கின்றான். வேலம் என்பதற்கு கரும்பு என்ற பொருளும் உண்டு. ஆகையால் அவள் கரும்பு கொண்டு வந்திருக்கின்றான் என எண்ணி அதை சாப்பிடுங்கள் என கூறுகின்றாள். இப்போதும் அவள் சரியாக பொருள் புரிந்து கொள்ளவில்லை என உணர்ந்த பாணன் அடுத்து பகடு கொண்டு வந்திருக்கின்றேன் என சொல்கின்றான். பகடு என்பதற்கு யானை என்பதோடு உழவு மாடு என்ற பொருளும் உண்டு. உழவு மாடு என பொருள் புரிந்து கொண்ட அவனுடைய மனைவி ஏர்பூட்டி வயலை உழலாம் என்று கூறுகின்றாள். இப்போதும் அவள் தவறாக பொருள் புரிந்து கொண்டு விட்டாள் என்பதை உணர்ந்த பாணன் அடுத்து கம்பமா கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான். அவளோ யானை என்று பொருள் புரிந்து கொள்ளாமல் கம்பு மாவு என பொருள் புரிந்து கொள்கின்றாள். அப்படி பொருள் புரிந்து கொண்டவள் நல்ல களி செய்து சாப்பிடலாம் என சொல்கின்றாள். இப்போதும் அவள் தவறாக பொருள் புரிந்து கொண்டிருக்கின்றாள் என்பதை உணர்ந்த பாணன் இறுதியாக கைமா கொண்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்கின்றான். அப்போதுதான் அவள் உணர்ந்து கொள்கின்றாள், கை என்றால் நீண்ட தும்பிக்கை, மா என்றால் யானையை குறிக்கின்றது. ஆகையால் நீண்ட தும்பிக்கையை உடைய யானையை கொண்டு வந்திருக்கின்றான் என்று சரியாக பொருள் புரிந்து கொண்டு விட்டு, நாமே வறுமையில் இருக்கின்றோம், உடம்பெல்லாம் வயிறாய் உள்ள யானைக்கு எவ்வாறு தீனி போடுவது என்று அவள் கலங்குவதோடு இந்த பாடலானது நிறைவு பெறுகின்றது. மிகச்சிறந்த நயமான இந்த பாடலை மாணவர்கள் தேர்வில் சிறப்பாக எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.